ஆனா அதுக்கு முன்னால ஜெயலலிதா பீரியட்லயும் பதவிக்காக ஒன்றிய அரசோடு ஒன்றி போனாங்கன்னு சொல்ல முடியாது. எதிர்க்கிற மாதிரி இருந்தா கூட இருந்தாங்க. ஆனாலும் அந்த கோர் இஷ்யூஸ்ல ரூட்ஸுக்கு போங்கன்னு சொல்ற இடத்துக்குள்ள எல்லாம் அவங்க போகல. அவங்களுக்கும் அந்த வந்து அந்த பார்வை தீவிரமாக இல்லை அப்படின்னு தான் அதுல புரிஞ்சுக்கணுமா?
ஆமா, அவங்களுக்கு அந்த பார்வை தீவிரமா இல்லை. ஆனால் வாக்கு வங்கி என்ற ஒன்று இருக்கிறது, அதை காப்பாற்றப்படுவீங்கிறதுக்காக அந்த அந்த பாதையிலேயே அவங்க தங்களை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அன்னைக்கு இருந்த நிலைமை என்னன்னா, Tamilnadu ல இருந்த நிலைமை என்னன்னா, சந்தேகம் இல்லாமல் இங்க ஏழை எளியவருக்கான ஆட்சி என்று காட்டி கொண்டிருந்தால் ஒழிய ஆட்சியில் தொடர்ந்து இருக்க முடியாது அப்படிங்கிறதான் சூழ்நிலை இருந்தது.
காட்டி சொல்லுங்க.
ஆட்சியில் இருக்கணும் அல்லது எதிர்கட்சியா இருக்கணும் அப்படின்னா, அரசியல்ல ரெலவெண்டா இருக்கணும்னா Tamilnadu ல உங்களுக்கு நீங்க வந்து அண்டர் ப்ரிவிலேஜுக்கு வந்து கூட இருக்கீங்க, ஒருங்கிணைந்த வளர்ச்சி பத்தி நம்புறீங்க, மாநில சுயாட்சியை பத்தி நம்புறீங்க, இந்த இது மதசார்பின்மை பத்தி நம்புறீங்க, இப்படிப்பட்ட அடிப்படை கொள்கை உடையவங்களா இருந்தா தான் நீங்க அரசியல்ல ரெலவெண்டா இருக்க முடியும் அப்படிங்கிறத அன்னைக்கு Tamilnadu டைய நிலைமை. இன்னைக்கும் நான் நினைக்கிறேன் தமிழக மக்கள் அப்படித்தான் இருக்காங்கன்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு மத்தவங்க வந்து என்னென்னமோ சொல்றாங்க.